Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு செய்திகளையும் அதன் பின்னணியும் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பிரதமர் modi ஊடகங்களை கண்டா தெரிச்சு ஓடுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து பரவலாக இருக்குது. என்ன காரணம்னு கேட்டோம்னா, ஊடகத்தில் வந்து பிரதமர் modi குறித்து அவருடைய ஆட்சி குறித்து அதில் இருக்கக்கூடிய குறைகள் குறித்து ஏதாவது கேள்வி கேட்டோம்னா எங்கே வந்து நம்மளால் வந்து முறையாக பதில் சொல்ல முடியாதோ அப்படிங்கிற நிலைவே அவர் நிறைய ஊடகங்களை கண்டாலே பதில் அளிக்காமல் வந்து அதை வந்து தவிர்த்து வந்தார். இந்த நிலையில் ஒரு சில ஊடகங்களுக்கும் அவர் வந்து பேட்டி கொடுத்தாரு. ஆனால் அந்த பேட்டி கொடுத்த சமயங்கள் எல்லாம் பேட்டியை வந்து பாதியிலேயே வந்து முடித்து விட்டு போகக்கூடிய சில நிலையெல்லாம் சில ஊடகங்களில் வந்து ஏற்பட்டுச்சு. குறிப்பாக சொல்ல போனோம்னா, கரண் தப்பார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நெறியாளர் பிரதமர் modi அவர்களிடம் வந்து பேட்டி எடுத்த பொழுது அந்த பேட்டி வந்து பாதியிலேயே வந்து நிறுத்தப்பட்டது. அந்த பாதியிலிருந்து அவர் நெறியாளர் கேட்ட கேள்விக்கு வந்து பதிலளிக்க முடியாமல் பிரதமர் modi அடிக்கடி தண்ணி குடிச்சு அந்த நிகழ்ச்சியிலிருந்து பாதியிலேயே வந்து வெளியேறி சென்றார். இப்படிலாம் வந்து கடந்த காலங்களில் வந்து ஏற்பட்டிருக்கு. சமீபத்தில் பிரதமர் modi ஒரு தனியார் ஊடகத்துக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன கூறியிருக்காருன்னா, நானும் ஒரு சாதாரண மனுஷன்தான், எல்லோரையும் போல நானும் வந்து தவறு செய்பவன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கருத்து தெரிவிக்கிற விதமாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்து குறித்து வந்து பரவலாகவே இணையதளத்தில் அது வந்து பகிரப்பட்டு இருக்கு. அது குறித்து வந்து நிறைய பேர் வந்து விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தேர்தல் பிரச்சார காலகட்டத்தின் போது ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் பிரதமர் modi என்ன சொல்லியிருந்தார்னா, நான் எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் வந்து நான் வந்து உயிரியல் ரீதியாக தான் நான் பிறந்தேன், அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது நான் வந்து என்னுடைய பிறப்பு வந்து உயிரியல் ரீதியாக பிறந்த பிறப்பல்ல, இது வந்து கடவுள் வந்து எனக்கு அளித்த ஒரு பிறப்பு, இது உயிரியலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு பிறப்புன்னு நான் வந்து கருதுகிறேன், கடவுள் தான் என்னை வழி நடத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருந்தார். இந்த கருத்து பரவலாக வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது பிரதமர் modi நானும் ஒரு சாதாரண மனிதன் தான், என்னுடைய பிறப்பும் ஒரு சாதாரண பிறப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறது சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியுடைய தொடக்கத்தில் இந்த நிகழ்ச்சி நெறியாளர் Nikhil Kamath அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து ஹிந்தியில் வந்து பெரிய புலமைத்துவம்லாம் இல்லை, எனக்கு வந்து ஹிந்தி வந்து கொஞ்சம் அரைகுறை தான், அதனால் வந்து நான் வந்து ஹிந்தியில் வந்து பேசுகிறத ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தவறாக எடுத்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு வந்து பிரதமர் modi யும் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து ஹிந்திலாம் ஒன்றும் தெரியாது, அந்த அளவுக்குலாம் தெரியாது, நானும் வந்து ஹிந்தி மொழிக்காரன்லாம் கிடையாது, இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச அரைகுறை ஹிந்தியை வச்சு நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பொதுவாகவே வந்து ஹிந்தி மொழி அல்லாத மாநிலங்களில் ஹிந்தியை திணிக்கக்கூடிய ஒரு போக்குங்கிறது பிரதமர் modi யோடைய ஆட்சி காலத்தில் பரவலாக வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து பரவலாகவே இருக்குது. குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம்னா ஹிந்தியோடைய ஆதிக்கத்துக்கு எதிராக கடந்த காலங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம்லாம் நடந்திருக்கு. அப்படி இருந்தும் கூட வந்து ரயில் நிலையங்களாகட்டும், பிற அரசு அலுவலகங்களாகட்டும், எல்லாவற்றிலும் வந்து இந்தியை வந்து முதன்மை மொழியாக கட்டாயப்படுத்தி அதை வந்து திணிக்கக்கூடிய ஒரு போக்கு இருந்துச்சு. அதை ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள், பொதுநல அமைப்புகள்லாம் வந்து போராடி அந்த ஹிந்தி ஆதிக்கத்தை வந்து படிப்படியாகவே வந்து அகற்றி இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் வந்து பிரதமர் modi குஜராத்துக்காரராக இருந்தும் கூட நான் வந்து ஹிந்தி மொழி பேசுகிறவன் இல்லை, எனக்கு வந்து ஹிந்தி வந்து பெரிய புலமைத்துவம்லாம் இல்லை அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டது இன்றைக்கி சமூக வலைதளங்களையும் அதுவும் வந்து வைரலாக பேசப்பட்டே இருக்குது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சமீபத்தில் வந்து பெரியார் குறித்தும் திராவிட இயக்கம் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் வந்து பேசிய கருத்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏன் சமீப காலமாக பெரியார் குறித்தும் அடிக்கடி அவருடைய விமர்சனத்தை வந்து ரொம்ப காட்டமாகவே பதிவு செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனால் அதில் வந்து ஒரு பெரிய அரசியல் பின்னணி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னா, ரஜினிகாந்தை வந்து சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து போய் சந்திச்சுட்டு வந்தார். சந்திச்சுட்டு வந்துட்டு வெளியில் வந்து சங்கி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்கல, சங்கினா வந்து சிறந்த நண்பன், தோழன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போனார். கடந்த காலங்களில் அதே வந்து சங்கிங்கிற அந்த வார்த்தைக்கு எதிராக வந்து பதிலளித்த வந்து சீமான் தற்பொழுது சங்கி ஒரு நண்பன், தோழன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆதரித்து பேசியிருப்பது கூட அப்போதே வந்து பரவலாக சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியது. இந்த நிலையில நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரஜினிகாந்தை சந்தித்த பிறகுதான் பெரியார் குறித்தும் திராவிட இயக்கங்கள் மீதும் ஒரு விமர்சன போக்காக பேசாமல் அது ஒரு அவதூறு பிரச்சாரமாகவே அவர் முன்னெடுத்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இதற்கு பின்னால் பாஜகவுடைய சதி ஒளிந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பட்டினிச்சாவுகள் இல்லாத தமிழகம் என்று பெருமை பொங்க பேசியிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்றைய சட்டசபை கூட்டத்தின் போது பல்வேறு விவாதங்களுக்கு பதிலளித்து பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன பேசியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு பட்டினிச்சாவுகள் இல்லாத தமிழகமாக மாறியிருக்கு. தமிழ்நாட்டில் மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுது. தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து புள்ளி நாலு சதவீதமாக இருந்த வளர்ச்சி விகிதம் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்பது புள்ளி இருபத்தி ஒரு சதவீதமாக உயர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்ன தமிழ்நாடு முதலமைச்சர், பெண்களுக்கு பாதுகாப்பு மிக்க ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. பட்டினி சாவுகளை அறவே ஒழிப்பதில் இந்தியாவில் இரண்டாவது மாநிலமாக பெருமை கொள்ளத்தக்க வகையில் தமிழ்நாடு உருவாகி இருக்கு அப்படின்னு பெருமைப்பட குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். சமீப நாட்களாக ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாஜக அரசு தலைமையிலான அரசில் ரயில்வே துறையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய பல்வேறு கட்டுமான பணிகள் தரமில்லாமல் அடிக்கடி இடிந்து விழக்கூடிய விபத்துக்கள் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கிறது. தற்போது உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னோஜ் பகுதியில் கட்டப்பட்டு வந்த ரயில் நிலையத்தின் மேற்கூரை கட்டும் பணியின் போது மேற்கூரை இடிந்து விழுந்து அந்த பகுதியில் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அதில் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அதற்கான மீட்பு பணிகள் தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. பொதுவாக ரயில்வே துறையில் ரயில் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளக்கூடிய ரயில் விபத்துகளாக இருக்கலாம், ரயில் பாலங்கள் வந்து இடிந்து விழுவதாக இருக்கலாம், எல்லாமே தற்போதைய பாஜக ஒன்றிய அரசில் அவ்வப்போது நடைபெற்று அது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில தான் மண்டபம் ராமேஸ்வரம் இடையில் மிகுந்த பொருட்செலவில் கட்டப்பட்டு வரக்கூடிய பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் போது அதில் பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கின்றன என்று ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் கொடுத்த அறிக்கையின்படி தற்போது அங்கு சில சீரமைப்பு பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு இருக்கு.